ஒருத்தரை கைது பண்ணி முப்பது நாள் வரைக்கும் ஜெயிலில் வச்சுருந்தா சிஎம்ஓ பிஎம்ஓ பரிந்துரை செய்யணுமா? முப்பதாவது நாள் பரிந்துரை செஞ்சு இவங்க வந்து முப்பது நாள் ஆச்சு இவங்களை வந்து ஜெயிலில் பிடிச்சி வச்சுருக்கிறாங்க, முப்பத்தாறாவது நாள் இவங்களை வந்து தகுதி நீக்கம் செய்யுங்கன்னு சொல்லி அந்த சிஎம்ஓ பிஎம்ஓ கவர்னருக்கோ பிரசிடெண்ட்டுக்கோ பரிந்துரை செய்ய வேண்டும். பரிந்துரை செய்தால் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள். இப்போ amithshaக்கு என்ன அவசரம் வந்தது? நான் சொல்கிறேன், ஒருவேளை தமிழ்நாட்டில் யாரோ ஒருத்தர், இப்போ வானதி சீனிவாசன் இருக்கிறாங்க, அவங்க அமைச்சர் இல்லை, வானதி சீனிவாசன் இருக்காங்க, அதை இதர எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அவங்கள பிடிச்சி கொண்டு ஒரு பத்து முப்பது நாள் வேறு ஏதாவது ஒட்டி கேஸில் தூக்கி உள்ளதுக்கி வச்சு முப்பது நாள் வரைக்கும் வச்சுட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு நாள் அரெஸ்ட் பண்ணி வைக்காங்கன்னு வச்சுக்கோமே, அவங்க எம்பி அவங்க இனிமேல் எம்எல்ஏ இருக்க மாட்டாங்களா? இவர் லோக்சபா செக்ரட்டரிக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டு நோட்டீஸ் அனுப்பி என்ன சொல்லிருக்காரு, இதை வந்து அவசர கதியில் இதை பரிசீலிக்கணும். அப்படி என்ன அவசரம்? நாளைக்கு கூட்டத்தொடர் முடியுது இல்லையா, நாளைக்கு கூட்டத்தொடர் முடிஞ்சிடும். முடியறதுக்கு முன்னாலே இதை அவசர அவசரமாக நிறைவேற்ற வேண்டும் என்றால் என்ன காரணம்? ஏதோ வேறு சில மாநிலங்களில் எனக்கு சில அஜெண்டா இருக்குது. இந்த அஜெண்டாவை அமுல்படுத்துவதற்கு வருங்கால அடுத்தால சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது, வெஸ்ட் பெங்கால் நடக்க போகுது, தமிழ்நாட்டில் நடக்க போகுது. இந்த ரெண்டு மாநிலங்களையும் குறி வச்சு பாஜக சங் பரிவார கும்பல்கள் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு ஆகட்டும், இந்தியா விடுதலைக்கு முன்னும் பின்னும் கூட அவர்கள் செய்த தெருவில் நடையில், இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ராமநாதபுரத்துல தான் நினைக்கிறேன், ஒருத்தர் வந்து இந்த ஊரில் நாங்கள் கட்சி எப்படி வளர்த்தோம் தெரியுமா, எவ்வளோ கலவரம் பண்ணியிருக்கோம் தெரியுமான்னு பேசினார். அந்த மாதிரி இந்தியா முழுக்க கலவரம் பண்ணி வளர்ந்த கட்சி. அந்த கட்சிக்கு கிரிமினல்ஸை நாங்கள் வந்து நாங்கள் தண்டிக்க விரும்புகிறோம்னு சொல்கிறது வந்து எந்த விதமான நல்ல நோக்கத்திலும் கிடையாது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீ சாதி பிரக்ஞா சிங் இருக்கலாம், உன் கூட இருக்கிற சாமியார்களுக்கெல்லாம் நீ வந்து பதவி கொடுக்கலாம், கலவரம் செய்திருந்தாலும் பதவி கொடுக்கலாம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், முட்டு கொடுக்கலாம். அசிமானந்த் வந்து ஒரு ஆனந்த கண்ணீரில் என்னை துன்பப்படுத்திட்டான்னு சொல்லி வெளியே வந்து அழுகிற அளவுக்கு அந்த ஆளே பேட்டி கொடுத்துருக்கிறாரு, அந்த ஆளே வாக்குமூலம் இருக்குது. இங்கெல்லாம் ஆர்கனைஸ்டாக நாங்கள் வந்து குண்டு வெடித்து குண்டு வெடிக்க வச்சு இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்தி இஸ்லாமியர்களை கோவப்பட செய்து இந்த நாட்டில் ஒரு இந்து பெரும்பான்மைவாதத்தை கட்டமைப்பதற்காக செய்தோம். எனக்கு உறுதுணையாக இருந்தவர் அம்ம modi. modi வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னார்னு வாக்கு கொடுத்த வாக்குமூலம். அப்புறம் பின்னாடி பிறல் சாட்சி பிறல் அவரே மாற்றிக்கிட்டு இல்லை இல்லை என்னை மிரட்டி சொல்ல வச்சுட்டான்னு சொன்னார். நடைமுறையில் என்ன நடக்குது?
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மகிழன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அமைச்சர்கள், முதலமைச்சர் இவங்கெல்லாம் வந்து கைது செய்யப்பட்டால் அவங்கள வந்து முப்பது நாள்ல வந்து அவங்களுடைய பதவியிலிருந்து விடுவிக்கிறது அல்லது வந்து பதவி நீக்கிறதுக்கான ஒரு மசோதாவை வந்து இன்னைக்கு வந்து உள்துறை அமைச்சர் amithsha வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கிறார். எதிர்கட்சிகள் கடுமையா விமர்சனம் பண்றாங்க, எதிர்கட்சிகளை பழி வாங்குறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர்கள் தரப்புல வந்து ஒரு வாதம் வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தோம், ஆறு மாசமா அவர் சிறையில் இருந்தாரு, ஆனா முதலமைச்சராகவே அவர் இருந்தாரு, அப்போ நாட்டோட நிர்வாகம் என்ன வருது? அவர் உள்ள இருக்கிறாரு, நிர்வாகம் நடக்காம இருக்குது. இது மாதிரி செந்தில் பாலாஜியும் ஒரு வருஷமா ஒரு அமைச்சரா இருந்தாரு, சிறையில வந்து ஒன்றரை வருஷம் இருந்தாரு, ஒரு வருஷம் அதுல அமைச்சராகவே இருந்தாரு. இப்போ அவங்களை நீக்குவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்ட போது ஆளுநர் அதுக்கான முயற்சிகள் செய்யும் போது ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக நம்ம ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து என் இஷ்டத்துக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தில் தலையிடுவேன் என்கிற ஸ்டேட்மெண்ட் தான் இது. அதாவது கவர்னருக்கு அதிகாரம் இல்லை, கவர்னருக்கு போதிய அதிகாரத்தை வழங்குவோம். மக்கள் வந்து தே வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள், அதுக்கு பிறகு எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அம் முதலமைச்சர், அப்புறம் முதலமைச்சரோட சேர்ந்து இருக்கிற அமைச்சரவை சகாக்கள், இவங்களை யாரை வேணாலும் எங்கள் இஷ்டத்துக்கு எங்களோட சமரசம் செய்து கொள்ளாவிடில் நாங்கள் வந்து அரசு செய்வதற்கு எங்களுக்கு ஒரு அதிகாரம் வேணும். ஜனநாயகத்தில் இந்த அமைப்புக்குள்ள ஏற்கனவே இருக்கிற அந்த செட்டப்பை நான் வந்து தலையிடுவேன் அப்படிங்கிறது தான். இதை செய்யறதுக்கு அமித்ஷாவுக்கு யோகியதை இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பேசிக்கா bjp க்கு யோகியதை இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. amithsha பொறுத்தளவுக்கு அந்த சொராப்தீன் ஷேக் என்கவுண்டர் கேஸில் கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்களுக்கிட்ட அவர் வந்து சிறையில் இருக்கிறார். சிறையில் இருந்ததுக்கு பிறகு பெயில் கிடைக்குது. பெயில் கிடைச்சதுக்கு பிறகு அவர் வந்து ஓகே அப்படி அவரை வந்து அவரை வந்து குஜராத்துக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது. குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் வெளியே இருந்து யூபியில் போய் பண்ணதெல்லாம் நம்ம தனித்தனியாக பேசியிருக்கோம். சொராப்தீன் ஷேக் என்கவுண்டர் கேஸில் உள்ளே போனவர் தொண்ணூறு நாட்கள் நம்ம ஜெயிலில் இருந்தோமே, நமக்கு இதை சொல்கிறதுக்கு தார்மீக உரிமை இருக்குதா? தொண்ணூறு நாள் நம்ம வந்து ஊர் ஊரா ஊருக்குள்ளே நுழைய முடியாமல் இருந்தோமே அப்படின்னு ஒருபோதும் அவர் யோசிக்கலை. சரி, அவருக்கு வந்து பின்னாடி தான் கிளீன் ஷீட் கிடைக்குது. ஒரு ப்ரொசீஜரலாக இதுக்கு முன்னால் என்ன இருந்தது, கன்விக்ஷன் ஆனால் இப்போ நம்ம ஊரில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன ஆயிடுமே, நம்ம ஊரில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கன்விக்ட் ஆனதற்கு பிறகு காவிரியை நீ வச்சுக்கோ, அம்மாவை என்கிட்ட கொடுத்துருன்னு தமிழ்நாட்டின் அதிமுக காரர்கள் அவங்க வந்து அழுகுரலோடு அழுதாங்க.
பேனர்லாம் வச்சாங்க.
ஆமாம், அந்த அம்மா வந்து சிறை தண்டனை பெற்ற பொழுது அந்த சூழலில் இறந்து போனவங்க, ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனவங்கன்னா ஜெயலலிதா அவருடைய அரசு செய்தி காரணமாக இறந்து போனாங்க அப்படிலாம் கூட சொல்லப்பட்டுச்சு. அன்றைய நாளில் யாராவது தீ வச்சுக்கிட்டாங்கன்னா அது வந்து ஜெயலலிதாவால் தான். அன்றைய நாளில் யாராவது தற்கொலை செய்தால் எல்லா கணக்கும் வந்து ஜெயலலிதாவுடைய அரெஸ்ட் காரணமாக வந்து நடந்தது.
இல்ல, அவங்க வந்து குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பிறகு அவங்க சிறைக்கு போயிருக்கிறாங்க.
அப்பதான் இப்போ வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த போதும் சரி, ஜெயலலிதா கன்விக்ட் ஆகி சிறைக்கு போய் அதுக்கு பிறகு பல்வேறு வகையான அந்த ப்ரொசீஜரின்படி தற்காலிகமாக விடுவிக்கப்பட்டு அதுக்கு பிறகு இறந்து போனதற்கு பிறகு இறந்து போன காரணத்தினாலே விடுவிக்கப்பட்டு சசிகலா மட்டும் தண்டிக்கப்பட்டதாக இருக்கட்டும் சரி, modi வந்து அங்கிருந்து ஜெயலலிதா வந்து பாராட்டிட்டு போனாருங்க.
ஆமா, ஆனா இப்ப செந்தில் பாலாஜிக்கோ
சரியா, அது ஒன்று. அதுக்கு பிறகு சாத்வி பிரக்ஞா சிங்கை பற்றி ஏற்கனவே பேசணும். அந்த அம்மா குற்றவாளி இல்லை அப்படின்னு நீதி பரிபாலனை இந்த இந்த நீதிமன்ற முறையில் நீதி பரிபாலன முறையில் நீதிமன்றத்தின் அந்த ப்ரொசீஜரின் படி அந்த அம்மா வந்து இல்லை இல்லை போதுமான ஆதாரங்கள் கிடைக்காதால் அந்த அம்மா விடுவிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் கர்னல் புரோஹித் போதுமான ஆதாரங்கள் என என விடுவிக்கப்பட்டார். அதற்கு பிறகு சந்திரபாபு நாயுடு சந்திரபாபு நாயுடு இந்த கூட்டணியில் இருக்கிறார். அவர் மேலே இடி கேஸெல்லாம் போட்டு அது ஒரு ஸ்கேமு அப்படின்னு சொல்லி அந்த அவரை வந்து அவர் bjp க்கு எதிராக சென்ட்ரல் ஏஜென்சி தவறாக பயன்படுத்துனாங்க அப்படின்னு கருப்பு சட்டெலாம் போட்டு அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கருப்பு சட்டெலாம் போட்டு கண்டிச்சார். இப்போ கூட்டணியில் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அவர் கிளீன் சீட் கிடைக்குது. சந்திரபாபு நாயுடு கட்சி வந்து வரவேற்குது. அதுக்கு பிறகு யோகி ஆதித்யநாத் அவங்க வந்து கிரிமினல்ஸாக இருந்தால் நாங்கள் வந்து தண்டிச்சே ஆகணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரியான பேசுவதற்கான தார்மீக யோகியதை இல்லாதவர்களுக்காக சொல்கிறேன். இன்னைக்கு bjp யில் இந்த லா மேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அல்லது எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இவங்க இருந்தால் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் அவங்க குற்றப்பின்னணி கொண்டவர்கள்ங்கிறது இப்போ இருக்கிற அவங்க சமர்ப்பித்த தரவுகளின்படி. அதாவது சமர்ப்பித்த தரவுகள்னு ஏன் சொல்கிறேன்னா அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டுலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. பாஜக சங் பரிவார கும்பல்கள் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு ஆகட்டும், இந்தியா விடுதலைக்கு முன்னும் பின்னும் கூட அவர்கள் செய்த தெருவில் நடையில் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ராமநாதபுரத்தில் தான் நினைக்கிறேன், ஒருத்தர் வந்து இந்த ஊரில் நான் கட்சி எப்படி வளர்த்தேன்னு தெரியுமா, எவ்வளோ கலவரம் பண்ணியிருக்கேன் தெரியுமான்னு பேசினார். அந்த மாதிரி இந்தியா முழுக்க கலவரம் பண்ணி வளர்ந்த கட்சி. அந்த கட்சிக்கு கிரிமினல்ஸை நாங்கள் வந்து நாங்கள் தண்டிக்க விரும்புகிறோம்னு சொல்கிறது வந்து எந்த விதமான நல்ல நோக்கத்திலும் கிடையாது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பத்திரிகையாளர் பெயர் வந்து ஃபர்வேஸ். அந்த ஃபர்வேஸுங்கிற என்ன பண்ணார், யோகி ஆதித்யநாத் வந்து வன்முறையை தூண்டுகிறார் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் போய் ஒரு படத்தில் வர்ற சீன் மாதிரி நீதிமன்றம் வரைக்கும் போய் யோகி ஆதித்யநாத் மேலே சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படணும்னு ஒரு அறிவுறுத்தல் வாங்கி, சட்ட ரீதியான அறிவுறுத்தல் என்னன்னு கேட்டால் அங்கே போயிட்டு சிஎம் ஆஃபீஸ் முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர் எம்பியும் கூட. அப்போ இப்போ அந்த பேப்பர் வந்து மெல்ல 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 அகிலேஷ் யாதவ் எலெக்ஷன் வந்ததுனால ஒரு சாமியார் மேலே, ஒரு சாமியார் சாமியார் மேலே நட ஒரு மடத்தினுடைய தலைவர் எம்பியும் கூட நெகட்டிவ் ஆயிருன்னு சொல்லி அந்த ஆள் எடுக்கலை. எடுக்கலைன்னா அந்த ஃபைல் மெல்ல மெல்ல மூவ் ஆகி எலெக்ஷன் நடந்துருது. எலெக்ஷன் பக்கத்தில் இருந்து நடவடிக்கை எடுக்கல. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த டேபிளில் பேப்பர் இருக்குது. இப்போ முதல் கையெழுத்து அந்த இடத்த பேப்பரில் கையெழுத்து வாங்கினா அவர் மேலே யோகி மேலே நடவடிக்கை எடுத்துடலாம். வந்து கையெழுத்து போடுறதுக்கு அந்த ஃபைல் திறக்கப்படுது. திறந் திறந்து பார்த்தா யோகி மேலே நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு நீங்கள் ஒப்புதல் கொடுக்கணுங்கிற மாதிரியான ப்ரொசீஜர். திறந்து பார்க்குறவர் யோகி ஆதித்யநாத். அவர் திறந்த வயதுலேயே ஃபைலை மூடிடுறாரு. மூடிட்டு யோகி ஆதித்யநாத் என்ன பண்ணுவார், என்னை நானே என்னை தண்டிப்பதற்கு நான் என் தலைமையிலான காவல்துறைக்கு நான் வந்து நான் கட்டளையிடுறேன்னு சொல்லுவாரா? அப்படி சொல்ல மாறா அதுக்கு அவருக்கு அவரே கிளீன் சீட் கொடுத்துக்கிட்டாரு. கிளீன் சீட் கொடுத்துக்கிட்டதுக்கு பிறகு ஃபர்வேஸ் மேலே என்ன நடக்குதுங்கிற, ஃபர்வேஸ் ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வல்லுறவு செய்தார், அவரும் ஒரு சாமியாரும் செய்து வல்லுறவு செய்தார்னு சொல்லி போலியான கேஸை போட்டு அவருக்கு ஜெயிலில் வச்சுட்டாங்க.
modi modi மீது modi வந்து குஜராத் கலவரத்தில் சேர்ந்து அந்த இதாக வேலை பார்த்தாரு அப்படின்னு சொன்னபோது சொன்னவரும் சரி, அவர் ஜெயிலில் இருக்கிறாரு. modi வந்து ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை modi அல்லது அந்த ஸ்னூப் கேட் ஊழல் இது சொல்கிறாங்கல்ல, உளவு பார்த்ததுன்னு சொல்லி amithsha இவங்க மேலே புகார் சொன்ன அந்த நபர், அது அது வந்து amithsha மேலேயும் அந்த குற்றச்சாட்டு உண்டு.
உளவு பார்த்தார்.
அது வந்து ஒரு சட்டவிரோதமான சர்வேலன்ஸ், உளவு பார்த்தது அப்படின்னு சொல்லுவா. அந்த பொண்ணு பேர் ஏதோ மான்சி சோனி அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையான பேரா மறைக்கப்பட்ட பேரான்னு தெரியல. அந்த பெண்ணை எதுக்கு வேவு பார்த்தாருன்னு பொதுவில் நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு கிசு கிசு மாதிரி ஆயிரும், அதை இதோட விட்டுறேன். மான்சி சோனியை வே ஏன் வேவு பார்த்தீங்கன்னு சொல்லி congress உள்ளிட்ட கட்சியினர் கேட்ட உடனே அந்த பெண்ணுடைய பெற்றோரை வச்சே அதெல்லாம் இல்லை, வேவு பார்க்கல, அவங்க அம்மா அப்பா தான் சொன்னாங்க. நான் தான் சொன்னேன் என் பிள்ளைய வேவு பார்க்க சொல்லி அப்படின்னு அவங்க அம்மா அப்பா வச்சு சொல்ல வச்சு அப்புறம் மூடி மறைச்சிட்டாங்க. அந்த குறிப்பிட்ட கேஸில் amithshaவுக்கு பங்குண்டுன்னு சொன்ன சர்மாங்கிற நபர் அந்த பெண்ணை I think பெங்களூர்ல இருந்தா நினைக்கிறேன், அந்த பொண்ணு ஒரு ஆர்கிடெக்ட், அந்த பொண்ணை பெங்களூர்ல இருந்தோ ஹைதராபாத்ல இருந்தோ அழைச்சிட்டு வந்த சர்மாங்கிற அந்த புஜில் அந்த பூகம்பம் வந்தபோது அதை மறுநிர்மாணம் செய்வதற்காக பொறுப்புள்ள அதிகாரியாக இருந்த சர்மா அவர் modiயை குற்றம் சுமத்துகிறார். குற்றம் சுமத்தும் பொழுது குற்றம் சுமத்துற காரணத்துக்காகவே வேற ஒரு விஷயத்தை வச்சு அந்த ஆள் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிலில் இருக்கிறாரு. இப்போ வரைக்கும் ஜாமீன் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். நடுவில் அவங்க வீட்டில் ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் வந்தபோது கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லி அவர் கோர்ட்டில் அப்பீல் பண்ணும்போதும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. இவர்கள் நீதி பரிபாலன முறையை எப்படி அணுகிறார்கள்? சாத்வி பிரக்யா சிங் வந்து எம்பி சீட்டு கொடுத்தாங்கல்ல, அப்போ உனக்கு ஒருவேளை அந்த நோக்கம் இருக்குதுன்னா குற்றம் நிரூபிக்கப்படலை, அந்த அம்மா குற்றவாளி இல்லை அப்படின்னு தன் வரல, பெரிய அளவிலான குற்றச்சாட்டு. மாலேகாவில் குண்டு வெடிப்பு, மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க, அது மேலான குற்றச்சாட்டு. சம்ஜோதா எக்ஸ்பிரஸ்ல இருந்து பல்வேறு இடங்களில் குண்டு அந்த குண்டு வெடிக்கிற வேலையை செஞ்ச நபர்கள், இந்த கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லி அசிமானதுலேருந்து பலரும் பல அசிமானதர் கூட்டாளின்னு சாத்வி பிரக்யா சிங் மேலேயும் சொல்லப்படுது. அந்த அம்மாவுக்கு எம்பி சீட்டு கொடுத்த bjpக்கு இதை சொல்வதற்கு தார்மீக உரிமை இருக்கிறதா அப்படின்னா இல்லை. இது ஒரு இந்த பேக்ரவுண்ட். இந்த சட்டத்தை பொறுத்தளவுக்கு அது வந்து சட்ட அரசியல் சட்ட சாசனத்தினுடைய திருத்தம் நூற்றி முப்பதாவது அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இவங்க பண்ண போறாங்கன்னா, ஒருத்தரை கைது பண்ணி முப்பது நாள் வரைக்கும் ஜெயிலில் வச்சிருந்தா சிஎம்ஓ பிஎம்ஓ பரிந்துரை செய்யணுமா. முப்பதாவது நாள் பரிந்துரை செஞ்சு இவங்க வந்து முப்பது நாள் ஆச்சு இவங்களை வந்து ஜெயிலில் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, முப்பத்தாறாவது நாள் இவங்களை வந்து தகுதி நீக்கம் செய்யுங்கன்னு சொல்லி அந்த சிஎம்ஓ பிஎம்ஓ கவர்னருக்கோ பிரசிடென்ட்டுக்கோ பரிந்துரை செய்ய வேண்டும். பரிந்துரை செய்தால் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள். சரி, பரிந்துரை செய்யலைன்னா அப்பவும் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள். இது என்ன ப்ரொசீஜர்னு தெரியல. பரிந்துரை செய்தால் அப்போ அந்த கூட்டாக இருக்கிற அந்த மினிஸ்ட்ரி இருக்குல்ல, அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நீ பரிந்துரை செஞ்சாலும் சரி செய்யாட்டாலும் சரி அவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார்னு ஒரு சட்டம். எதனால இந்தியா முழுக்க இருக்கிற எதிர்கட்சிகளை முடக்க வேண்டும். எதிர்கட்சிகள் தொடர்ந்து bjp ஒரு கார்னருக்கு தள்ளுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையே கிட்டத்தட்ட இவர்கள் இந்த இந்த எலெக்ஷனை ரிக் பண்ணிட்டாங்கன்னு குற்றச்சாட்டுகள் வருகிற பின்னணியில இது மெல்ல மெல்ல ஒரு வேவா பரவிக்கிட்டே இருந்தா, எதிர்கட்சிகள் பலம் பெற்றால் என்ன நடக்கும் அப்படின்னு கூட இவர்களுடைய அந்த இந்து ராஷ்டிர கனவாகட்டும், ஒற்றை ஆட்சி கனவாகட்டும், ஒரு கட்சி ஆட்சி முறையாகட்டும், இந்த விஷயத்தை அமல்படுத்த முடியாதுங்கிற பொழுது எதிர்கட்சிகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் கூடுதலாகவோ குறைவாகவோ ஜனநாயகம் அது இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பெட்டரான ஃபார்ம் தான். அதை மொத்தமாக நிர்மூலம் செய்வது அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள இருக்குது. ஒன்றும் இல்லை, இவங்க இந்த சட்டத்தை வந்து எதுக்கு கொண்டு வராங்க நோக்கம் புரியுது. இதில் ச சிலர் பேசும்பொழுது, ஏங்க பிரதமர் மந்திரியே பிரதமர் மேலேயே நடவடிக்கை எடுக்கலாம், பிரதமரையே கைது பண்ணலாம் அப்படின்னா பிரதமர் கைது பண்ணு, பிரதமரை கைது நீ கைது பண்றதுக்கு பண்ண ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து ஆண்டுகளிலிருந்து கூடுதலாக தண்டனை தரத்தக்க ஒரு குற்றத்தின் ஒரு குற்றம், அந்த குற்றம் இவர் செய்திருக்கலாம்னு குற்றம் சுமத்தி கைது பண்ணாலே போதும்.
இல்ல அப்படியே சொல்றாங்கல்ல,
அந்த குற்றம் இவர் செஞ்சாரா இல்லையாங்கிறது அப்புறம், குற்றம் செய்திருக்க கூடும்.
இல்ல முன்னாடி வந்து அவங்க தண்டனை விதிக்கப்பட்டால் அந்த நேரத்துல பதவி, இப்ப ஜெயலலிதாவுக்குலாம் அப்படித்தான் போச்சு.
ஆமாங்க, அது நேச்சுரல் நீதி ப ஒன்று இருக்குது.
இரண்டு ஆண்டுகளுக்கு மேல அவங்களுக்கு வந்து இவங்க குற்றவாளி
நீ வந்து அவன் கன்விக்ஷனுக்கு முன்னாலே என்கவுண்டர் பண்ண சொல்ற மாதிரியான சட்டம் இது. ஒரு மினிஸ்டரோ யாரோ ஒருத்தர் மினிஸ்டர் யாரு, நம்மள இருந்து போய் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே போய் உட்காந்துருக்கிறவங்க, அவங்களுக்கும் டியூ ஜஸ்டிஸ். இந்த ப்ராசஸை பாஸ் பண்ணுறதுக்கு ஓம நீதி பரிபாலன முறையில் எனக்கு நம்பிக்கை இல்லை, உடனே தண்டிக்க மாட்டாங்க, காலம் கடத்துவாங்க, அதுக்கு நானா பொறுப்பு. அப்போ மக்களை வந்து ஒரு பின்வாசல் வழியாக மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஜனநாயகம். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஓட்டு போடுறீங்க, ஓட்டு போட்டு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறீங்க, ஓட்டு போட்டு ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கிறீங்க. இந்த தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் இருக்குல்ல, அந்த அதிகாரத்தின் துணை கொண்டு தான் அவர்கள் அமைச்சர்களாகவோ அல்லது முதலமைச்சராகவோ அல்லது பிரதமராகவோ ஆகுறாங்க. நீங்கள் மேலிருந்து என்ன பண்ணுறாங்க, கீழே இருக்கிற உங்களுடைய வாக்கு செலுத்தி இவர்களை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் அதை விட மேலானது எங்களோடது. நீ வந்து ஒரு பேருக்கு ஒரு நாமினலாக ஓட்டு போட்டுக்கோங்கிற அளவுக்கு இதை சுருக்குகிற வேலை எதிர்காலத்தில் நான் சொல்கிறவன் தான் எம்பியாக இருக்க முடியும், என்ன முறைச்சிக்கிறவன் எம்பியாக இருக்க முடியாது, என்ன முறைச்சிக்கிறவன் அமைச்சராக இருக்க முடியாதுங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இது ஒன்று.
இல்ல. இப்போ இது நீங்க சொல்லும் போது இப்ப ஹிட்லர் கூட தேர்தல்லாம் நடத்த கிடையாது, நானே இருந்துக்குவேன்னு சொன்ன அப்படி தகுதி நிச்சயம்.
இன்னொன்று, அவர் தகுதி நீக்கம் செய்யலை, அவர் நீக்கம் பண்ணாரு.
ஆமா, ஆனா இவங்க வந்து என்னன்னா போலியாக தேர்தலை வந்து நடத்தி அதுல இவங்க ஆக்சுவலா வந்து பரகல பிரபாகர் சொல்றாரு முன்னூத்தி பதினாறு சீட்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்க வேண்டும், இது ஏமாற்றி கைப்பற்றப்பட்ட அதிகாரம் அப்படின்னு சொல்றாங்க.
அதை சரியா புரிஞ்சுக்கோங்களேன். அதை வந்து சட்டவிரோதமான வழியில் தகுதி நீக்கம் செய்தது, அப்படித்தானே அது?
ஆமா,
சட்டவிரோதமான வழியில் தகுதி நீக்கம் செய்தார்கள். அது இப்போ அம்பலப்படும் பொழுது அப்போ இன்னொரு வழி, இப்போ எனக்கு திரும்ப திரும்ப நான் பழைய பாணியில் ஆட்சி செய்ய முடியாத பொழுது பாசிசம் உருவெடுக்கும் அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாரு. அப்போ பாசிசம் உருவெடுக்கும்னா எப்படி? லத்தி கம்பை வச்சு ஒரு படையை வச்சு மக்களை கொல்றது, துன்புறுறது.
அவங்க புது புது வடிவங்களை எடுத்து தேர்ந்தெடுக்கிறாங்க. நீங்கள் வந்து இது முடியல, சரி ஓகே, ஓட்டு திருட்டை வந்து இவனுங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இன்னும் ரொம்ப அவேராக இருப்பாங்க, அப்போ இதுக்கு மாறான வழிகளை தேர்ந்தெடுப்போம். அமித்ஷாக்கு என்ன அவசரம் வந்தது? நான் சொல்கிறேன், ஒருவேளை தமிழ்நாட்டில் யாரோ ஒருத்தர், இப்போ வானதி சீனிவாசன் இருக்கிறாங்க, அவங்க அமைச்சர் இல்லை, வானதி சீனிவாசன் இருக்காங்க, அதை இதர எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அவங்கள பிடிச்சி கொண்டு ஒரு பத்து முப்பது நாள் வேறு ஏதாவது ஒட்டி கேஸில் தூக்கி உள்ளதுக்கி வச்சு முப்பது நாள் வரைக்கும் வச்சுட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு நாள் அரெஸ்ட் பண்ணி வைக்காம வச்சுப்போமே, அவங்க எம்பி அவங்க இனிமேல் எம்எல்ஏ இருக்க மாட்டாங்களா? இப்படி செய்ய முடியாது யாராலையும்.
இல்லைங்க, இப்போ மத்திய அமைச்சர் வராங்க, ஏற்கனவே டிஆர் பாலுவெல்லாம் ஜெயலலிதா ஒரு தடவை அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்
அந்த மாதிரி மத்திய அமைச்சர் மாநில அமைச்சர் யாரா மாநில நிர்வாகம் காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க அப்படின்னாலும் இதே மாதிரி நடவடிக்கை இருக்குமா?
அதே மாதிரி நடவடிக்கை இருக்குன்னு சட்டம் சொல்லுது. ஆனால் அதை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை. இவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் காவல்துறையையும் மாநில அளவில் இருக்கிற காவல்துறையினுடைய அதிகாரங்களை மத்தியில் குவிப்பதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அமைச்சரை நீக்கிறதோ அல்லது வச்சுக்கிறதோ இது வந்து முதலமைச்சருடைய தனி உரிமை அப்படிங்கிறத மறுக்கிறது தான் இது. கிட்டத்தட்ட ஒரு கூட்டாட்சி, மாநில கூட்டாட்சின்னு சொல்கிறோம், நம்ம அங்கங்கே கூட்டாட்சி முறையில் வாழ வந்து ஆட்சி செய்கிறோம்னு சொல்கிறோம். அது எல்லாத்தையுமே பிடிங்கிட்டு இதை வந்து இந்த நேரத்தில் பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையாரை பற்றி பேசணும்ல, ஜெயலலிதா அம்மையாரை இது பண்ணாங்க ஃபஸ்ட்டு, அவங்க கன்விக்ஷன் ஆனதுக்கு பிறகு தான் அப்புறம் தர்ம யுத்தம் புகழ் ஓபிஎஸ்ஸை வந்து அங்கே வச்சுட்டு போனாங்க. உள்ளே போயிட்டு வெளியே வந்து உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் உள்ளே போகவே இல்லை. செத்ததுக்கப்புறம் தான் தீர்ப்பு வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. செத்ததுக்கு அப்புறம் தான் தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு கூவத்தூர் ட்ராமா, கூவத்தூர் ட்ராமாவுக்கு பிறகு இபிஎஸ் வந்துட்டார். இப்போ இபிஎஸ்க்கு எந்த ஆட்சியில் கைது பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் மாதம் கைது பண்ணுறாங்க. அக்டோபர் மாதம் அந்த அம்மாவுக்கு ஜாமீன் கிடைக்குது. அப்போ கூட நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை ஜெயலலிதா அவர்கள் இந்த அந்த சமயத்தில் இருந்தால் சட்டப்படி என்ன பண்ணியிருப்பாங்க? எப்போவே அந்த அம்மா டிஸ்குவாலிஃபை இருக்கும். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி ஒன்று எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே அவங்க சிஎம் இருக்கக்கூடாது.
ஒண்ணுலயே அவங்க ஆயிருக்க கூடாது. ஆமா,
அதை மீறி இங்கே மக்களுடைய மேண்டேட் சரியோ தப்போ மக்கள் வந்து தீர்ப்பளிக்கிறாங்க, அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிலாம் கிடையாது. அது கிடையாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இன்னொன்று, கைதுங்கிற மேட்டர் இருக்குல்ல, நீ இது வரைக்கும் எப்படி கைது பண்ணியிருக்கிற? பெரும்பாலும் தொண்ணூற்றி மூணு விழுக்காட்டுக்கு மேலே எதிர்கட்சிக்காரங்களை மட்டும் கைது செய்யறதுக்கு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸ் வச்சு நீ வந்து அட்டுழியம் பண்ணிட்டு இருக்க. இடியை பற்றி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நாரி இருக்குது. இடியினுடைய இன்வெஸ்டிகேஷன் ஒழுங்கு இருக்குல்ல, இடியினுடைய இன்வெஸ்டிகேஷன் ஒழுங்கு, அதனுடைய அதனுடைய தரம், அது வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நாறுது. இவங்க வந்து தொண்ணூற்றி மூணு விழுக்காடு எதிர்கட்சியினரை மட்டுமே குறி வச்சு வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது எந்த சமயத்தில் அரெஸ்ட் பண்ணால் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. நீங்கள் வந்து மணி லாண்டரிங் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து பணத்தை வந்து முறைகேடாக அவங்க வேலை பார்க்குறாங்க, ஒரு முறைகேடான வழியில் காசு சேகரிக்கிறாங்கன்னு சொன்னால் எப்போ நடக்குது? கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னால் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் தான் நடக்குமா? அதாவது உனக்கு ஈடியோடைய அறிவு அறிவு கண் எல்லாமே எந்த அந்த ஊரில் மாநில தேர்தல் மாநில அளவில் தேர்தல் வருதா, போடு ஒரு ரைடை, ஆறு மாதத்துக்கு முன்னால் ரைடை போட்டு அந்த ஊரில் இருக்கிற உள்ளூர் அளவிலான கட்சிகள், மாநில அளவிலான கட்சிகள், அந்த கட்சிகளினுடைய செல்வாக்கை வலுவிழக்க செய்வது, அந்த மக்கள் மத்தியிலே டிஸ்கிரெடிட் பண்ணுறது.
நீங்கள் கேஸை போட்டு அலக்கழித்து உடனே இன்வெஸ்டிகேஷனே முடிக்க மாட்டாங்க, அதுக்குள்ளே எலெக்ஷன் முடிஞ்சு போயிடும். எலெக்ஷனில் இந்த ஒரு பரப்புரை இயந்திரமாக ஒரு கருவியாக இடியை வச்சு போய் அண்ணாமலை சொன்னால இடியை வர சொல்லிடுறேன், ஏதோ இடியோட ஓனர் மாதிரி நான் வர சொல்லிடுறேன், நான் வர சொல்லிடுறேன். அதே மாதிரி இங்கே மட்டும் இல்லை, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் என்ன நடந்துச்சு? ரொம்ப தெளிவான எக்ஸாம்பிள். சிவசேனா ஆட்சி அமைக்கிறதுக்கு அது வழக்கமாக முன்னரே ஒப்புக்கொண்ட அந்த விதிமுறையை ஒத்துக்கலை. அப்புறம் சிவசேனா தனியாக போகுது, சிவசேனா என்சிபி காங்கிரஸோட சேர்ந்து அவங்க ஆட்சி அமைக்கிறாங்க. இவர் அஜித் பவாரை இவர் பவாரோடைய கட்சியில் என்சிபிலேருந்து கூப்பிட்டு வராங்க, சிவசேனாலேருந்து இவரை சிந்தியா கூப்பிட்டு வராங்க. தனியாக கட்சி ஆட்சியவே கலைக்கிறது. இது ஆக்சுவலி நீங்கள் யோசிச்சு பாருங்க, அஜித் பவாரை அழைத்து வந்து அப்புறம் அவர் ஷிந்தேவை அழைத்து வந்து இவர் உத்தவ் தாக்கரேவை உத்தவ் தாக்கரே அவருடைய சகாக்களை தகுதி நீக்கம் செய்து தனியாக ஒரு அரசாங்கத்தை கட்டி எழுப்புகிற வேலையை சட்டவிரோதமாக செஞ்சாங்க இல்லையா? அதை சட்டப்படி எப்படி செய்யறது? சில வலதுசாரி முதலாளித்துவாதிகள் வலதுசாரிகள் அவங்க அந்த முதலாளித்துவ அரசியல் பேசுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, லஞ்சம் லஞ்சம்னு சொல்லாதீங்க. லஞ்சம் ஏன் வாங்குறான்? லஞ்சம் வாங்குறவன் இந்த ப்ரொசீஜரில் ஒரு ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறாரு, ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணுறாரு, ஒரு கம்பெனி இங்கே வருது, இங்கே லோக்கல் அந்த கம்பெனி தொடங்கணும்னு சொன்னால் ஒருத்தர் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்கும் பொழுது அவருக்குன்னு ஒரு புரோக்கர் கமிஷன் வேணுமா இல்லையா? அதை நீ புரோக்கர் கமிஷன்னு சொல்லு, புரோக்கரேஜ்னு சொல்லு, அப்போ லஞ்சம்னு ஒன்று வராது, அது சட்டப்பூர்வமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, வாதம் வைப்பாங்க. அதே மாதிரியான வேலை தான் இந்த இடி விவகாரத்தில் நடக்குது. இடி விவகாரத்தில், கைது விவகாரத்துலையும் நாங்கள் சட்டவிரோதமாக செய்து கொண்டிருந்ததை அதை சட்டப்பூர்வமாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தோரணை இதில் தெரியுது.
முன்னாடி லஞ்சம் வாங்குறது சட்ட விரோதமா இருந்தது, சட்டப்பூர்வமா தேர்தல் பத்திரம்னு சொல்லி வாங்கினாங்க.
தேர்தல் அதில் ஒரு பகுதி தான் இது. அதே மாதிரி நாங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தில் ஆட்சியை கலைக்கணும். அப்போ சிஎம் பிடிச்சி உள்ளதுக்கு போடு, அல்லது அமைச்சர் உள்ளதுக்கு உள்ளதுக்கு போடு, இது ரெண்டு பேரும் உள்ளதுக்கு போட்டு இந்த ஆட்சியை ஆட்சியினுடைய வலுவிழக்க செய்யறது இருக்குல்ல, அந்த வேலையை செய்யறதானே அது. இது வந்து வழக்கமாக என்ன சொல்கிறாங்க, இது வழக்கமான ப்ரொசீஜரில் நமக்கு நம்ம வந்து உடனடியாக நம்பிக்கை இழந்து விடக்கூடாது என்பதற்காக அதை ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்பி வச்சு.
இல்ல, அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்கல்ல, இது வந்து மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை. ஏன்னா அரசியல் அமைப்புல திருத்தம் நூத்தி முப்பதாவது திருத்தம் அப்படின்னும் போது இதுல மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வேணும். அப்ப ஏற்கனவே இங்க இல்லை அப்படின்னும் போது அதை வந்து அவங்க ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்புறாங்க. அவங்க விவாதிச்ச பிறகு அதுக்கப்புறம் நாங்க அதை பெரும்பான்மையோட செய்வோம்னு சொல்றாங்க.
இப்போ வக்ஃபு திருத்தம் எப்படி நிறைவேறுச்சு, நிறைவேற்றிக்கிட்டாங்கல்ல, அதே போல் இதை நிறைவேற்றுவாங்க. நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி தடாலடியாக செய்வது ஆக்சுவலி இந்த மாதிரி சட்டத்திற்கு ஒரு டைம் வேணும். இவர் லோக்சபா செக்ரட்டரிக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டு நோட்டீஸ் அனுப்பி என்ன சொல்லிருக்காரு, இதை வந்து அவசர கதியில் இதை பரிசீலிக்கணும். அப்படி என்ன அவசரம்? நாளைக்கு கூட்டத்தொடர் முடியுது இல்லையா, நாளைக்கு கூட்டத்தொடர் முடிஞ்சிடும். முடியறதுக்கு முன்னாலே இதை அவசர அவசரமாக நிறைவேற்ற வேண்டும் என்றால் என்ன காரணம்?
ஏதோ வேறு சில மாநிலங்களில் எனக்கு சில அஜெண்டா இருக்குது. இந்த அஜெண்டாவை அமுல்படுத்துவதற்கு வருங்கால அடுத்தால சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது, வெஸ்ட் பெங்கால் நடக்க போகுது, தமிழ்நாட்டில் நடக்க போகுது. இந்த ரெண்டு மாநிலங்களையும் குறி வச்சு ஒரு தாக்குதல் நடத்துவதற்கு ஒரு முன்னேற்பாட்டு ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட்.
ஸ்டாலினை கைது செய்யணும், மம்தாவை கைது செய்யணும், பினராயி விஜயனை கைது செய்யணும் அப்படின்னு. அப்படியா?
ஆமாம், அந்தந்த மாநில முதல்வர்கள் அல்லது அமைச்சர்கள் இவங்களை கைது செஞ்சு, ஏன்னா அவங்க கன்விக்ட் ஆகணும்னு அவசரம் அவசியம் இல்லை, ஒரு முப்பது நாள் ஜெயிலில் வச்சா போதும், அந்த மாநில முதலமைச்சர் பதவி காலி. இந்த வேலையை செய்யறதுக்கான ஒரு முன்னேற்பாடு அடுத்த எலெக்ஷனுக்கான. இப்போ ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் ஒரு செந்தில் பாலாஜி இருந்தார். செந்தில் பாலாஜி அவர் வந்து கன்விக்ட் ஆகலை, ப்ரூவ் பண்ணல, இது வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் ப்ரூவ் பண்ணல. அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. நீதிமன்ற நடைமுறையின்படியே நான் என்ன சொல்கிறேன், சரி தப்புங்கிறதுக்குள்ளே போக வேண்டாம். அமித்ஷாவுக்கு கிடைச்ச சலுகை, சாத்வி பிரக்ஞா சிங்க்கு கிடைத்த சலுகை, கர்னல் புரோஹித்துக்கு கிடைத்த சலுகை, உனக்கு கிடையாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? ஒன்று நீதிமன்றத்தை பயாஸ்டு இல்லாமல் வை, பயாஸ்டா பயாஸ்டா இல்லாமல் வை.
அது சட்டப்பூர்வ உரிமை தானே.
நீ சாத்வி பிரக்ஞா சிங்க்கு இருக்கலாம், உன் கூட இருக்கிற சாமியார்களுக்கெல்லாம் நீ வந்து பதவி கொடுக்கலாம், கலவரம் செய்திருந்தாலும் பதவி கொடுக்கலாம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், முட்டு கொடுக்கலாம். அசிமானந்த் வந்து ஒரு ஆனந்த கண்ணீரில் என்னை துன்பப்படுத்திட்டான்னு சொல்லி வெளியே வந்து அழுகிற அளவுக்கு அந்த ஆளே பேட்டி கொடுத்துருக்கிறாரு, அந்த ஆளே வாக்குமூலம் இருக்குது. இங்கெல்லாம் ஆர்கனைஸ்டாக நாங்கள் வந்து குண்டு வெடிச்சு குண்டு வெடிக்க வச்சு இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்தி இஸ்லாமியர்களை கோவப்பட செய்து இந்த நாட்டில் ஒரு இந்து பெரும்பான்மைவாதத்தை கட்டமைப்பதற்காக செய்தோம். எனக்கு உறுதுணையாக இருந்தவர் அம்மி modi. modi வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஆட்சிக்கு வந்தோன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னார்னு வாக்கு கொடுத்த வாக்குமூலம். அப்புறம் பின்னாடி பிறல் சாட்சி பிறல் அவரே மாற்றிக்கிட்டு இல்லை இல்லை என்னை மிரட்டி சொல்ல வச்சுட்டான்னு சொன்னார். நடைமுறையில் என்ன நடக்குது, இவங்க எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுறான், இவங்க எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுற amithsha modi. நாம் ஒரு நம்ம வாசகர்களுக்கு சொல்கிறோம், செந்தில் பாலாஜி யோகியரா இல்லையா, அது இல்லை ஃபர்ஸ்ட் கேள்வி. இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில் நீதி பரிபாலன முறையில் நடவடிக்கை ஃபேராக இருக்குதா, அதுதான் முக்கியம். அவனு உங் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னா எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கணும், அதுதான் ஃபேர். அது ஏழை பணக்காரன் மட்டும் இல்லை, ஒரு பணக்காரனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னா ஏழைக்கும் அதே வாய்ப்பு இருக்கணும், அப்படின்னா ஃபேராக இருக்குதுன்னு அர்த்தம். அப்படின்னா ஃபேராக இல்லைன்னு அர்த்தம். அப்போ எதிர்கட்சிகளை முடக்குவது ஆளுங்கட்சிக்கு ஃபேவரபுளாக எந்த சட்டம் வந்தாலும், இந்த சட்டங்கள் எதுவுமே முடக்காதுல்ல. பிரதமர் modi கைது செய்யப்பட போறாரா? modi யை கைது modi யை இப்போ இப்படி யோசிச்சு பாருங்க, குரூக்கடா. சிலர் வந்து சில நேரங்களில் என்ன சொல்லுவாங்க, ஒருவேளை ஆர்எஸ்எஸ் திட்டம் போட்டு கொடுத்துருச்சு, ஆர்எஸ்எஸ் வந்து modi யை கைது பண்ணி உள்ள தூக்கி வச்சுட்டு வேற ஒரு ஆளை வைக்கிறதுக்கான ஒரு திட்டம் அப்படின்னு கூட சிலர் உருட்டலாம். ஆர்எஸ்எஸ் வெர்சஸ் bjp அப்படி கிடையவே கிடையாது. தங்களுடைய சர்வாதிகார ஆட்சிக்கான ஒரு முன்னோட்டத்தை பார்க்கிறார்கள். இது வந்து எல்லா வகையிலையும் அவர் ஆபத்தா போய் முடிய போகுது. நீங்கள் வந்து ஹேமந்த் சோரன் இருக்கார்ல, ஹேமந்த் சோரனை கைது பண்ணாங்க, அஜித் அவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்க, லாலு பிரசாத்தை கைது பண்ணாங்க, சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே சொன்னேன். ஹேமந்த் சோரனை கைது பண்ணும்போது அவர் வந்து ஒரு விரிவான ஒரு ஸ்பீச் கொடுத்தார். நீங்கள் வந்து எங்கள் சட்டமன்றங்களுக்கு நுழையிறீங்க, எங்களுடைய அதிகாரத்தை பறிக்கிறதுக்கான வேலையை செய்கிறீங்க, இது ஜனநாயகத்தின் இருண்ட இரவு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் bjp காரனை பற்றி பேசினா, இந்த நிலம், இந்த நிலத்தின் மீதான உரிமை, இது வந்து எங்களுக்கு தலித்துகளுக்கு நீண்ட காலமாக உண்டு, நீ வந்து ஓவர் ரைட் பண்ண பார்க்குற, லேண்ட் ஸ்கேம் பண்ணிட்டேன்னு சொல்கிறல்ல, லேண்ட் ஸ்கேம் பண்ணிட்டேன்னு சொல்கிற, நிலத்தை வாங்கிட்டேன்னு சொல்கிற, அதுக்கான ஆதாரத்தை இங்கே கொடு. கைது பண்ணப்பட்ட அவர் சோரன் என்ன கேட்குறாரு, ஆதாரத்தை கொடுன்னு கேட்குறாரு. ஆதாரத்தை கொடுக்கல. ஆனால் அவரை பதவி நீக்கம் செய்யறதுக்கு அவர் ரிசைன் பண்ணிட்டு போனார், வேற ஒருத்தர் வச்சாரு. ஆனால் இவரை வந்து எப்படியாவது முடக்கணும், அந்த அந்த ஜார்க்கண்ட் அந்த பகுதியை வந்து தன் கைக்கு கொண்டு வரணும்னு bjp நினச்சி வேலை செஞ்சது தானே. இதை வேற மாதிரி இன்னும் செய்வாங்க. சட்டப்படியானது ச வந்து ஒரு முப்பது நாள் உள்ள தூக்கி வச்சாலே ஜார்க்கண்ட் முதலமைச்சர் காலி. அந்த வேலையை இவங்க எக்ஸாம்பிள்ஸ் தான் வச்சுக்கிட்டு ப்ரொசீஜர் செக் பண்ணியிருக்காங்க. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது பண்ணப்போ என்ன சொன்னார், இது வந்து சட்டவிரோதம்னு சொல்றாரு. அப்போ இது சட்டமாக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நான் வந்து இதெல்லாம் ராஜினாமாலாம் பண்ண முடியாது, நான் ராஜினாமா பண்ணால் இவன் என்ன முன்மாதிரி கிரியேட் பண்ணுறான்னா, நம்ம ஒரு முதலமைச்சர் மேலே அட்டாக் கொடுப்போம், ஒரு அரெஸ்ட் பண்ணுவோம், அவன் ராஜினாமா பண்ணிடுவான், ஆட்டோமேட்டிக்காக அந்த கவர்மெண்ட் வந்து டிஸ்மேண்டல் ஆயிரும், அல்லது கவர்மெண்ட் வந்து வலுவிழந்து போயிடும் அப்படின்னு ஒரு முன்மாதிரியை கிரியேட் பண்ண பார்க்குறாங்க. நான் ராஜினாமா பண்ண மாட்டேன். இது எல்லாத்தையுமே விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரத்துக்கு பிறகு modi ராஜினாமா பண்ணாரா? amithsha சொராபுதீன் ஷேக் என்கவுண்டருக்கு பிறகு ராஜினாமா பண்ணாரா? அத்வானி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு கலவரத்திற்கு அவர் பொறுப்பேற்றுக் கொண்டாரா? இப்படி எந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாத எல்லா வகையிலும் ஜனநாயக விரோதமாக நடந்து கொண்டிருக்கிற இவர்கள் பீகார் எலெக்ஷன்லையும் கூட, பீகாரையும் கூட எடுத்துக்கிட்டா பீகாரில் நிதிஷ்குமார் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறார். இந்த என்டிஏ கூட்டணியை பொறுத்த அளவுக்கு ஒன்றியத்துல நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் தான் இவங்களுக்கு முட்டு கொடுத்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவர்கள் விலகி கொண்டால் அவர்களுடைய ஆட்சிக்கு ஆபத்து வரலாம். இப்போ சந்திரபாபு நாயுடு வெளியே போகக்கூடாது, சந்திரபாபு நாயுடு சிஎம், நிதிஷ்குமார் வெளியே போகக்கூடாது சிஎம். இது இப்படியே இருக்கக்கூடாது. என்ன பார், வெளியில ஏற்கனவே பேசிட்டு இருக்காங்க, நீ ஏதோ வெளியே விட்டுட்டு போறான்ட்டு, நீ எப்படி வெளியே போறேன்னு பார்ப்போம். முப்பது நாள், முப்பதே நாள் மகனை நீ வெளியே போயிட்டேன்னு வச்சுப்போமே, உன் மேல ஒரு கேஸு.
என்ன உள்ள தூக்கி வச்சுட்டு எல்லா எம்எல்ஏ நாங்க வாங்கிடுவோம்.
முப்பது நாள் கேஸில் நிதிஷ்குமார் பதவி காலி, சந்திரபாபு நாயுடு பதவி காலி, உன் ஆள் எல்லாத்தையும் நாங்கள் தூக்கினோம். அதனால கூட்டணியை விட்டு வெளியே, ஒருவேளை கூட்டணியை காப்பாத்துறதுக்கா அப்படின்னு கூட நமக்கு தோண வேண்டியது இருக்குது. ஏன்னா இவர்கள் மாபாதகம் எல்லாத்தையும் செய்யத்தக்கவர்கள். இவர்களுக்கு ஜனநாயக நடைமுறையில் நம்பிக்கை இல்லை. நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பாலப்பாடம். இதை வந்து முழுமையாக எதிர்கட்சி எம்பிக்கள் எதிர்க்கிறது மட்டும் இல்லாமல் மக்கள் மன்றத்திலையும் பேசணும். ஆனால் எவ்வளோ பிரச்சனையும் மக்கள் மன்றத்தில் மக்கள் மன்றத்தில் ஒரு படத்தில் கவுண்டர் பண்ணி சொல்லுவார்ல, கட்டு எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துப்பான், மேலே இருக்கவன் பார்த்துப்பான்னு, கட்டில் கட்டியில் ஒருத்தர் இருக்காங்கிற மாதிரி. இது எவ்வளவுதான் அந்த மக்கள், இந்திய மக்கள் தாங்குவார்கள். அந்த தாக்குதல் வந்து தொடர் தாக்குதலாக இருக்குது. ஆனாலும் நாம் வந்து சலிப்படையாமல் இந்த வேலைகளை செய்யணும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.